வைகுந்தத்தில் அமர்ந்த ஆண்டவள் வாசகுலபமாலை பூண்டவள்
பாக்கட்டு ஏய்
கை குந்தத்தை எடுத்து மீண்டவள் கை குந்தத்தை எடுத்து மீண்டவள் கருணைய வடிவாய் கொண்டவள் கார்கள் மேலிடமையல் வைகுந்தத்தில் அமர்ந்த ஆண்டவள் வாசகுலபமாலை பூண்டவள்
பெருக்க ஏந்திரா பெருக்க
பீதாம்பரம் அணிந்தலோலன் பிரமண புகழ் சீலன் பீதாம்பரம் அணிந்தலோலன் பிரமண புகழ் சீலன் வேதமுடியில் ஆடிடும் காலன்
பாடு.
வேதமுடியில் ஆடிடும் காலன் உலகம் கமல பொருந்தா துலகம் தவறு நிறுத்தான் வைகுந்தத்தில் அமர்ந்த ஆண்டவன் வாசகுலபமாலை பூண்டவன்.
போயிட்டா
இந்த வைகுந்தத்திலே வைகுந்தவாசன் லட்சுமி சமேதன் ஸ்ரீமன் நாராயணன் என்று இந்த உலகத்திலே அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி வருகிறேன். அப்படி அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக நான் எடுத்த அவதாரம் 10 அவதாரம். 10 அவதாரம் எடுத்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி வருகிறேன். ராதா, ருக்மணி,
சுவாமி,
இன்று என்ன மாதம் தெரிகிறதா?
என்ன மாதம் சுவாமி?
இதுதான் புரட்டாசி மாதம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த வைகுந்த வாசனாக எனக்காக பூஜை செய்து எனக்காக தழுகிட்டு படையல் போட்டு என்னை வணங்குகிறார்கள்.
இன்னும் கலர்ல புள்ளி
ஆமாம் சுவாமி.
காமிச்சிரு அவன் போயிடுவாங்க.
அதனால் பூலோகம் சென்று நாம் அவர்களுக்கெல்லாம் காட்சி தர வேண்டும்.
ஆரம்பிக்கும் போது சொல்ல போன முடிகிறப்போ வர
பூலோக மக்களை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கலாம்.
அப்படியா?
சனிக்கிழமை முடிஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சு.
திருப்பதி மலை.
வெங்கடேசா, திருமலை குணம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. அன்பென்னும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பென்னும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பென்னும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். உன் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன். ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
உன் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமலை குணம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. அப்பா,
பக்தர்களே, இந்த ஆலயத்தை தேடி எதற்காக வந்திருக்கிறீர்கள்?
இந்த ஆலயத்தை நாடி உங்களை நாடி எதற்காக நாங்கள் அனைவரும் தேடி ஓடி ஓட்டோட்டமாக வந்திருக்கின்றோம் தெரியுமா?
உங்களுக்கு என்ன குறை என்று சொன்னால்?
கோவிலாக இருந்த என்னுடைய குடும்பமே சிதறிவிட்டது ஐயா.
அப்படியா?
ஐயா, பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்ந்து விட்டது.
அதற்கு காரணம்
எப்படியோ ஆனாலும் ஒரு குலதெய்வ கோவிலுக்கு சென்றால் எங்களுடைய குறைகள் எல்லாம் தீரும் என்று உரைப்பார்கள். ஏழை பிரார்த்தனை 7 வருஷம், பஞ்ச பிரார்த்தனை 10 வருஷம் உரைப்பார்களே. சுவாமி, எங்கள் அனைவரும் குறைகளும் தீர வேண்டும் என்றால் நீங்கள் தான் அதற்கு வழி செய்ய வேண்டும்.
அப்படியா? ஆமா, உங்களுக்கு எதனால் குறை ஏற்பட்டு தெரியுமா?
என்ன குறை சுவாமி?
இந்த புரட்டாசி மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் எனக்கு படையல் போட்டு பூஜை செய்து என்னை வணங்குகிறீர்கள்.
ஆமாம்.
ஆனால் மற்ற நாட்களில் நீங்கள் என்னை வணங்குவதே கிடையாது.
அப்படியா?
அதனால் அதை வலியுறுத்தத்தான் இப்போது உங்களுக்கு நான் சோதனை செய்தேன்.
உண்மைதான்
உங்களுக்கு பல கொடுமைகளை இழைத்தேன்.
சுவாமி.
புரிகிறதா?
இது அனைத்தும் உங்களுடைய திருவிளையாடலா?
ஆமாம்.
உங்கள் மகிமையே மகிமை. எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் திருவிளை இரு சொல்றேன். கேளுங்கள் சபையர்களே. நீ வீடியோ செல்லுங்க. எல்லாம் அமைதியா இருக்கும் ஒரு நிமிஷம் தயவு செய்து. கொஞ்சம் லேசாக பிரைட்னு வந்துக்குங்களேன்.
நம்முடைய தாய் கிராமம் புரட்டாசி மாதம் 4வது சனிக்கிழமை, சைலன்ஸ் சைலன்ஸ். புரட்டாசி மாதம் 4வது சனிக்கிழமை சாத்தம்பாக்கம் என்று சொல்லக்கூடிய கிராமத்தில் எங்களது ஆரணி ஸ்ரீ வாரி நாடகத்தினை புக்கிங் செய்திருக்கிறீங்க. எங்களுடைய சிற்றறிவுக்கு எட்டியவாறு, உங்களின் பிள்ளைகளாகப்பட்டவள் நாங்கள் ஏதோ எங்களுக்கு தெரிந்தபடி ஒரு சமூக நாவல் நாடகத்தினை நடத்தி முடித்திருக்கிறோம். ஆனால் ஒரு கஷ்டம் என்னன்னா, எல்லா குழந்தைங்களும் எல்லாரும் தூங்கி இருப்பாங்க. இந்த குழந்தைங்க விடிய விடிய தூங்கவே இல்லை. அதுங்களுக்கு என்ன புரியுதுன்னு எனக்கும் தெரியல. நாங்கள் நடத்திய நாடகம் சாத்தம்பாக்கம் கிராமத்தில் இருக்கும் அனைத்து மக்களுக்கும் திருப்திகரமாக இருந்தது என்றால் எங்கள் ஆரணி ஸ்ரீ வாரி நாடக மன்றத்திற்காக உங்கள் சிரம் தாழ்ந்த, எங்களின் சிரம் தாழ்ந்து நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். நாடகம் நல்லா இருந்துச்சுன்னா எல்லாம் ஜோரா கை தட்டுங்க ஒரு தடவை. நாடகம் நல்லா இருந்துச்சுங்களாம்மா? ஆ சிறப்பா? சரி, நீ சொன்னா சரி. அண்ணா பாஸ்கர் அண்ணா, நாடகத்தை நீங்கள் தான் புக் பண்ணீங்க. நாடகம் எப்படி கபாலி அண்ணா, நாடகம் எப்படி நடந்துச்சு? நல்லா இருந்துச்சா? ஆ சரிங்கண்ணா, எல்லாருக்கும் சந்தோஷம் தானே? கேளுங்கள் சபையர்களே, வாழ்கின்ற வாழ்க்கையிலே எத்தனையோ பாவங்கள் செய்கின்றோம். என்ன, மனிதனாக பிறந்து விட்டால் எத்தனையோ பாவத்தை செய்கிறோம். அரிது அரிது மானிடனாய் பிறத்தல் அரிது. அப்படி கூன் குருடு பிணி அனைத்தும் நீங்கி பிறப்பது அதைவிட அரிது. அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய கிராமத்திலே இந்த புரட்டாசி மாதமாக விளங்கக்கூடியது பகவானுக்காக. இந்த பகவானின் அருள் உங்களுக்கு அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்றால், உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து குறைகளும் தீர வேண்டும் என்றால், பகவான் உங்க கண் முன்னாடி காட்சி கொடுத்திருக்கிறாரு. உங்களால முடிஞ்ச காணிக்கையை பகவானுக்கு கொடுத்துட்டு பகவான் காலை தொட்டு கும்பிட்டுட்டு சந்தோஷமா போங்க. ஆனா சுவாமி.